ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் இருபத்தி ஏழு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதம் பதினான்காம் நாள் திங்கட்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் காலை பத்து மணி இருபது நிமிடம் வரை பூராட நட்சத்திரமும் அதன் பின்னாக உத்திராட நட்சத்திரமும் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. இன்றைய தினம் யாருக்குங்க சந்திராஷ்டமம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மாலை நான்கு மணி வரை ரிஷபராசி நேயர்களுக்கும் அதன் பின்னாக மிதுன ராசி நேயர்களுக்கும், குறிப்பாக மிருக சீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. அதேபோல் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் நலம்பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் பரணி, பூரம், பூராடம்னு சொல்லக்கூடிய சுக்கிரனின் நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த நாள் யோக நாளாக அமைகின்றது. அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் ரிஷபம் மற்றும் கடக ராசி நேயர்கள். இந்த ரெண்டு ராசி நேயர்களும் இன்றைய தினம் எந்த ஒரு செயலிலும் சற்றே நிதானிச்சிருக்கிறது மிக மிக நல்லது. இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்க்கின்ற பொழுது இந்த நாள் சூரியன் மற்றும் சந்திரனினுடைய இரண்டு ஒளி கிரகங்கள், தாயாரையும் தந்தையாரையும் குறிக்கக்கூடிய இரண்டு ஒளி கிரகங்களினுடைய தொடர்பை ஏற்படுத்துகின்ற நாள். ஆக இன்றைய தினம் பெருசாக ஒன்றும் இல்லை, ஆசிர்வாதம் பெறுவதற்கு நம்மை விட வயதில் மூத்தவர்கள், குரு ஸ்தானத்தில் இருப்பவர்கள், தாய் தந்தையர், தாய் தந்தையர் ஸ்தானத்தில் இருக்கிறவங்கன்னு எங்க ஆசீர்வாதம் வாங்குறதுக்குன்னு ஒரு நாளா என்றெல்லாம் சூரியனும் சந்திரனும் தொடர்புபடுகின்றார்களோ, குறிப்பிட்ட சில நாட்கள் நமக்கு வெளிப்படையாகவே தெரியும். ஒன்று பௌர்ணமி, இன்னொன்று அமாவாசை. அதே போல் சூரியனும் சந்திரனும் நட்சத்திர நாள் ரீதியாக என்றெல்லாம் தொடர்புபடுகின்றார்களோ அந்த அன்றைய தினமெல்லாம் பெரியவங்க கிட்ட இருந்து ஆசிர்வாதத்தை பெற பெற நம்முடைய புண்ணியங்கள் பலம் பெறும், நம்முடைய ஆன்ம பலம் பெறும். ஆக ஆசிர்வாதம் பெறுவதற்கு இந்த நாள் மிக மிக பலமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, இன்னைக்கு இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் எவ்வாறெல்லாம் அமைகின்றது வாங்க பார்த்துருவோம், சரிங்களா? மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் பேச்சை கொஞ்சம் குறைக்கணுங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பேச்சுவார்த்தைகளால் தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகளை இழுத்து விட்டுருவீங்க. ஆக கூடுமான வரையிலும் அனாவசிய பேச்சுக்களையும் தேவையில்லாமல் வாக்கு கொடுக்கறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. குறிப்பாக பிள்ளைகளோட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது மிக மிக மேன்மை தரும். யாருக்கிட்டேனும் கொடுக்கல் வாங்கல் செய்கிறதா இருந்தால் இன்னைக்கு பெரிய அளவில் அதை பண்ணாதீங்க. ஏன்னா அதனால் கொஞ்சம் மனசங்கடம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக அதிகம். பரணி பரணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வருமானம் சிறப்புற அமைகின்ற நாள், புத்திரபாக்கியம் சார்ந்து ஒரு நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். குழந்தைகளுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு உயர்வு கிடைக்கும். அதாவது பிள்ளை, நீங்கள் குழந்தைகளா உங்களுடைய பிள்ளைகளுக்கு, அதாவது பரணி நட்சத்திரக்காரர்களுடைய பிள்ளைக்கு நல்ல படிப்பு கிடைக்கிறது, அல்ல பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல சிறப்பு அமைகிறது, இல்லை நல்ல வரன் அமைகிறது, இந்த மாதிரியான ஏதேனும் உங்களுடைய குழந்தைக்கு மனமகிழ்வான சில விஷயங்கள் நடக்கும். அதை கண்டு நீங்கள் மனமகிழ்ச்சி பெறுவீர்கள். அந்த விதத்தில் பிள்ளைகளினுடைய விஷயத்தை கண்டு நீங்கள் மனமகிழ்வு கொள்ளுகின்ற நாள் இந்த நாள். கிருத்திகை, மேஷ ரிஷபத்தை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு உடல் நிலையில கொஞ்சம் பார்த்துருக்கணும். உடல் உஷ்ணத்தால் இன்றைய தினம் தொந்தரவுகள் ஏற்படும். இன்னைக்கு நான் அப்படிங்கிற ஒரு கெத்தோட எதையும் செய்வீங்க. அதனால் உடன் இருப்பவர்களோடு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனச்சங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். ஆக அந்த நானை கொஞ்சம் ஒடுக்கி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்னைக்கு ஒரு நல்லா இருக்கும். யார் மீதும் அதிகாரம் செலுத்தணும், அதிகார தோரணையோடு இருக்கணுங்கிறத குறைச்சிக்கிட்டீங்கனாலே பேர் கெடாமல் பார்த்துக்கிடலாம். சரிங்களா? ரோகிணி, ரோகிணி நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல மேன்மை மிகுந்த நாள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது ரோகிணி நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, மிருகசீரிட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ரிஷபம் மிதுனத்தை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இன்றைய தினம் ஒரு நல்ல வருமான ரீதியாக ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கின்ற நாள். ஆபரண சேர்க்கைகள் அல்லது ஹோம் அப்ளைன்சஸ் சொல்லக்கூடிய எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், இந்த டிவி, ஃப்ரிட்ஜு, மிஷின், இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு நல்ல எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் வாங்குறதுக்காக முடிவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதை வாங்குவதற்குன்னு இந்த மாதிரி சில நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஒரு யோக நாளாக அமையப்பெறுகின்றது. செல்வாக்கு, அது மிருகசீரிடமாக இருந்தாலும் சரி, ரோகிணியாக இருந்தாலும் சரி, செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சுப விரயங்கள் செய்யக்கூடிய நாள். இன்றைய தினம் வீட்டுக்கு உறவினர்கள், அதாவது சொந்தக்காரங்க வீட்டுக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. திருவாதிரை, மிதுனத்தை சார்ந்த திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு, திருவாதிரையை பொறுத்த மட்டும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் சின்ன சின்னதான அலைச்சல்களை அதிகப்படுத்தக்கூடிய நாள். ஏதாவது ஒரு விதத்தில் வீண் செலவுகளோ அல்லது வீண் அலைச்சல்களோ இன்றைய தினம் உங்களுக்கு ஏற்படும். சகோதர சகோதரிகளால் இன்றைய தினம் செலவுகள் ஏற்படும். ஆக கூடுமானம் வரையிலும் தகப்பனாராலோ அல்லது சகோதர சகோதரிகளாலோ வீண் செலவு ஏற்படும் என்பதனால் அவர்கள் சார்ந்து இன்னைக்கு முக்கிய விஷயங்கள் ஏதாவது முன்னெடுத்து பண்ணுறீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை யோசித்து செயல்படுவது நல்லது. தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயத்திலும் ஈடுபடாதீர்கள். ஒரு விஷயம் இன்னைக்கு உங்களுக்கு நேரடியாக வெற்றி அடைகிறது அப்படிங்கிறத விட ஒரு நாலு சுற்றி சுற்றி தலையை சுற்றி மூக்க தொட்டுற கதையாக தான் இன்றைக்கி எந்த ஒரு காரியமும் உங்களுக்கு நடக்கும். நிதானம் தேவை, சரிங்களா? அதை இழந்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றும் பண்ண முடியாது. ம் புனர்பூசம், மிதுன கடகத்தை சார்ந்த புனர்பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய நாள். வெளியூர் பயணங்கள் கிடைக்கக்கூடிய நாள். சகோதர சகோதரிகள் வெளியூரில் இருந்தாங்கன்னா அவங்களுடைய கான்டாக்ட் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாள். புதிய புதிய உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற மாதிரியான புதிய புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய நாள். ஆக மொத்தத்தில் இன்றைய தினம் வெளியூர் பயணங்களும் புதிய மனிதர்களின் தொடர்புகளும் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த நாளாக அமைகின்றது. பூசம், கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக ஒரு புறம் வருமான ஓட்டம் இருந்துக்கிட்டு இருந்தாலும் கூட உடல் நிலையிலும் மனநிலையிலும் ஒரு ஒரு தேக்க நிலையை கொடுக்கக்கூடிய நாள் இந்த நாள். ஆக ஹெல்த்தில் கொஞ்சம் கூடுதலான கவனம் வச்சுக்கிடணும். இன்றைக்கி எதை ஒன்று செஞ்சாலும் உங்களுடைய மனசு உறுத்திக்கிட்டே இருக்கும். ஆக தேவையில்லாத விஷயங்களில் மூக்க நுழைச்சி மன உறுத்தலோடு இருக்கிறத விட இன்றைக்கி அமைதியாக இருந்துடுறது நிம்மதியை தரும். சரிங்களா? ஹெல்த்தை பார்த்துக்கிடுங்க.
ஆயில்யம். ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல வளர்ச்சி தனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது மாதிரியான ஒரு அற்புதமான நாள். இன்றைக்கி நீங்கள் எதெல்லாம் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, எதெல்லாம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, என்ன தொழிலெலாம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை குறிப்பிட்டு வச்சுக்கிடுங்க. உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிடுங்க, ஒரு பேப்பரில் எழுதி அதை பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு தூண்டிக்கிட்டே இருக்கணும். ஆக இன்றைய தினம் நீங்கள் அதை தூண்டி தூண்டி வேக வேகமாக செஞ்சீங்கன்னா மிகச்சிறப்பான முறையில் ஏற்றங்களை பெறுவீர்கள். இந்த தினம் பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம், படிப்புன்னு சகலத்திற்கும் ஏற்றத்தை வழங்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்தது மாதிரியான நாளாக அமையப்பெறுகின்றது. சிம்மம். சிம்மத்தை சார்ந்த மகம் நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் உத்தியோகத்தில் சற்று உயர் அதிகாரிகளோடு கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும், அல்லது நீங்கள் உயர் அதிகாரியாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களோட கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்தும். ஆக தொழில் செய்கின்ற இடங்களிலும் உத்தியோகத்திலும் உடன் இருப்பவர்களை பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நீங்கள் தெளிவாக மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? பூரம். பூர நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்களுடைய கரம் மேலோங்கி நிற்கும். நல்ல கௌரவமும் அந்தஸ்தும் தொழில் சார்ந்து ஏற்படக்கூடிய நாள். உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய தினம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்பு நண்பர்களே, உங்களுடைய பெயர் கெடுற மாதிரி எந்த விஷயத்தையும் செஞ்சிடாதீங்க. இவ்வளோ நாள் காப்பாற்றி வச்சிருந்த பேரை பொசுக்குன்னு இன்றைக்கி ஏதாவது ஒன்று அவசரப்பட்டு பேசி இல்லை அவசரப்பட்டு ஏதாவது ஒன்று சொல்லி கெடுத்துக்கிடுவீங்க. ஆக பொது மேடையில் அல்லது பொது சபையில் பேசுகின்ற பொழுது என்ன பேசுகின்றோம், என்ன எது எதனால் பேசுகின்றோம், யாரை பேசுகின்றோம் நிதானித்து பேசணும் இன்றைக்கி. அது இல்லாமல் நீங்கள் பாட்டு எடுத்தோம் கவுத்தன்னு பேசிட்டு நீங்கள் கொஞ்சம் மனக்குழப்பமாயிருவீங்க. தகப்பனார் தகப்பனார் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், அல்லது தகப்பனாரோடு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கொஞ்சம் பார்த்துருக்கணும். இன்றைக்கி உத்தியோகம் தொழில் சார்ந்து கடுமையான அலைச்சல்களை ஏற்படுத்தக்கூடிய நாள், நிதானம் தேவை. ஹஸ்தம் மற்றும் சித்திரை. இந்த சித்திரை வந்து கன்னிராசி சித்திரை மற்றும் துலாம் ராசி சித்திரை ரெண்டு பேர்த்துக்குமே, அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் அற்புதமான ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். உத்தியோக இடமாற்றங்களை எதிர்பார்த்திருந்தவர்களுக்கு அந்த இடமாற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். பொருளாதார ரீதியாக இருந்த அந்த தடைகள் விலகும். அரசு அரசாங்கம் ரீதியாக ஏதாவது உதவிகள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காவது அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அது சார்ந்து ஒரு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய அற்புதமான நாள். வெளியூர் பயணங்கள் செய்யக்கூடியது மாதிரியான யோக நாள். உயர்கல்வி பயில்வதற்கு மிகச் சிறப்பானதொரு நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத எனதருமை நண்பர்கள் நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமானது. சுவாதி. சுவாதியை பொறுத்த மட்டும் எனக்கு ரெண்டே விஷயம்ங்க. மன வாழ்க்கையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ரெண்டாவது உடல்நிலையில் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் மீன்ஸ் கவனமாக இருக்கணும். இன்றைய தினம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒன்று மன வாழ்க்கையில் குழப்பங்களை ஏற்படுத்தலாம், அல்லது உடல்நிலையில் தொந்தரவுகளை ஏற்படுத்தலாம். அன்வான்டாக இன்னைக்கு கொண்டு போயிட்டு பெரிய முதலீடுகள் ஏதாவது தொழில் சார்ந்து போட்டுக்கிட்டீங்கன்னா சிக்கிடுவீங்க. அப்போ அதை நம்ம பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? விசாகம். துலாம் மற்றும் விருச்சகத்தை சார்ந்த விசாக நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இதுநாள் வரையிலும் இருந்த அந்த அழுத்தம் குறையும். கடன் தொந்தரவுகள் மடமடமென குறையக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்தது ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. ஆக எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் எல்லாம் கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக நாள்.
அனுஷம். அனுச நட்சத்திரக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. கணவன் மனைவி கிட்ட தேவையில்லாத ஈகோனால முட்டிக்கிடும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் அல்லது நட்பு வட்டாரங்கள் உங்கள் உடன் பயணிப்பவர்களோடு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அவங்க மேலேயே ஈகோவை காட்டுருவீங்க. அதனால் உறவுகளுக்கு இடையில சிக்கல்கள் ஏற்படுறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் உடன் இருப்பவர்களிடம் உங்கள் ஈகோவை இன்னைக்கு காட்டாமல் இருந்தீங்கனாலே உறவு சிக்கலை தவிர்க்கலாம். குறிப்பாக கணவன் மனைவி உறவில் நிதானம் தேவை. கேட்டை. கேட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வருமானம், தொழில், பொருளாதாரம் அனைத்திலும் மேன்மையான நாள். சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்து கிடைக்கும். அரசியல்வாதிகள், பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களும் இவங்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை கூடக்கூடிய நாள். சில கௌரவ அந்தஸ்துகளோ பதவிகளோ கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். அது ரொம்ப முக்கியமான ஒன்று, சரிங்களா? தனுசு. தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு மூலத்தை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் உடல்நிலை தொந்தரவுகளால் சின்ன சின்ன அவதி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஒரு சிலருக்கு கொடுத்த கடன் வராமல் உங்களுக்கே பொருளாதார நெருக்கடி ஏற்படுறதுக்கான வாய்ப்பு மிக மிக அதிகம். இந்த ரெண்டு விஷயத்திலையும் கவனம் தேவை, சரிங்களா? பூராடம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகத்தில் ஏற்றம் உண்டு. பூர்வீகத்தில் சார்ந்த தொந்தரவுகள் அல்லது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்குகள் ஏதாவது போய்கிட்டுனா இன்றைக்கு உங்களுக்கு சாதகமாக சில நல்ல விஷயங்கள் நடைபெறும். அது மட்டும் இல்லாமல் உழைப்பில் அனைவரையும் வெற்றி கொள்ளக்கூடிய நாள் இந்த நாள். எதிரிகளை உதிரியாக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? உத்திராடம். தனுசு மற்றும் மகரத்தை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் உடல் நிலையில் சற்று கவனம் தேவை. தேவையில்லாத மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான சில சம்பவங்களை இன்றைய தினம் எதிர்கொள்வீர்கள். ஆக உடன் இருப்பவர்களோடு கொஞ்சம் நம்பிக்கையாக இருக்கிறத கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. நட்பு வட்டாரங்களோடு கொஞ்சம் பார்த்து இருந்துங்க. உடன் இருப்பவர்களே நமக்கு தொந்தரவு செய்கின்றது மாதிரியான ஒரு ஒரு நம்பிக்கை தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைவதனால் கூடுமான வரையிலும் நிதானம் தேவை என்பதனை மனதில் வைத்துக்கிடணும், சரிங்களா? அதேபோல் திருவோணம் மற்றும் அவிட்ட நட்சத்திரம். அவிட்டத்தில் மகரம், கும்பம் இந்த ரெண்டு ராசியை சார்ந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல யோக நாளாக அமைகின்றது. குறிப்பாக சொந்த மண்ணை விட்டுட்டு வெளியூர், வெளிமாநிலம் அந்த மாதிரி வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தியை வழங்கக்கூடிய நாள். பெயர், புகழ், அந்தஸ்து என அனைத்தும் ஒரு நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடியது மாதிரியான ஒரு யோக நாளாக இந்த நாள் அமையப்பெறுகின்றது. எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகளும் கிடைக்கும். சதயம். சதய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடுங்க. மனதில் வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி தேவையில்லாத ஒரு குழப்ப நிலை நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சொத்து பத்து பொருளாதாரம் சார்ந்து எந்த ஒரு முயற்சியிலும் உங்களுக்கு சின்ன சின்னதான தடைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு தான் அதன் பிறகு அது நிறைவேறும். பார்த்துருக்கிறது நல்லது. குறிப்பாக உடல்நிலையில இப்போ பார்த்து இருந்துக்கிடுங்க. பூரட்டாதி. கும்பம் மற்றும் மீனத்தை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, ஆடை ஆபரண சேர்க்கை பெறுகின்ற நாள். புத்திரபாக்கியம் சார்ந்த ஒரு நற்செய்தி உண்டு. கணவன் மனைவிக்கு இடையில போயிட்டு இருந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். தொழில் முதலீடுகள் செய்கிறதுக்கு இந்த நாள் மிகச்சிறந்த நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் வீண் விரயம், தேவையில்லாத செலவு அல்லது கடன் தொந்தரவு. கடனை தேடி தேடி போவீங்க, அதிக வட்டிக்கு வாங்கி போய் இன்றைக்கி சிக்கிக்கிடுவீங்க. ஆக கூடுமான வரையிலும் பார்த்தீங்கன்னா கடன் அமைப்புகளில் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டியது மிக அவசியம். பிள்ளைகளுக்கு உடல் நிலையில கொஞ்சம் கவனம் தேவை, சரிங்களா? ரேவதி ரேவதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும், பிரிய மனிதர்களினுடைய தொடர்புகள் கிடைக்கும், எதிர்பார்த்த இடங்களிலிருந்து உதவிகள் கிடைக்கும், பயணங்களால் சில நன்மைகள் இன்றைய தினம் அனுகூலமான பலன்களை வழங்கும். ஆக அன்பு நண்பர்களே, இன்றைய தினம் அனைத்திலும் ஏற்றங்களை வழங்கவல்ல ஆகச்சிறந்த நாளாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடணும், சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இருபத்தேழு நட்சத்திரக்காரங்களுக்கும் இந்த நாள் இப்படி அமைகின்றது. மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.